வணக்கம், நான் உங்கள் இந்திய மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன மீன் பிடிக்க போயிருக்கோம் அப்படின்னா தேசப்பொடி அப்படின்னு சொல்லுவோம். சில ஏரியாவில் வெள்ளாம்பொடி அந்த மாதிரி சொல்லுவோம். பார்த்தீங்களா, நம்ம போயிட்டுருக்கும்போது ஒரு லான்ச் சரியான மீன் லோடோடு போயிட்டுருக்கு. நடுக்கடலில் கிட்டத்தட்ட ஒரு இலங்கை இலங்கை பார்டருக்கிட்டே இந்த வண்டி நிற்கிது. இப்போதைக்கு நாங்கள் இலங்கை பார்டருக்கிட்ட போய் போக போகிறோம். இன்றைக்கி நம்ம பிடிக்க வந்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேச மீன், இல்லாட்டி சில ஏரியாக்களில் வந்து வெள்ளாம்பொடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் நம்மளோட போட்டு. நம்ம போகிறது வல்லம், அங்கே நிற்கிறது லான்ச்சு. அது கிட்டத்தட்ட பார்டரை நெருக்கி நிற்கிது. நம்ம அதை நெருக்கி போயிட்டுருக்கோம். வாங்க, இன்றைக்கி என்ன மீன் எப்படி இருக்குது, மீன் பாடு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். நல்லா பாருங்கள், அந்த லான்ச்சை கிட்டத்தட்ட நான் சரியான லோடோட போகுது. எப்படியும் பெரிய மீன் தான் பிடிச்சிருப்பாங்க. பார்ப்போம். நெருங்க நெருங்க அது வந்து இழுக்க முடியாமல் போயிட்டே இருக்குது. இழுக்க முடியலை, அவ்வளோ அது அவ்வளோ லோடு இருக்குது அதில். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம், ரெண்டு மாதம், ஒரு மாதம் அப்படி தங்கி பிடிப்பாங்க அந்த மீனில். எல்லா ஃப வசதியும் அந்த இதுக்குள்ளே இருக்கும். டாய்லெட்டு, மீன் ஸ்டோரேஜு பார்த்திங்கன்னா எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும். சமைக்கிறதுக்கான மொத்த மளிகை பொருளும் அதுக்குள்ளே இருக்கும். ஒரு மாதம் இல்லாட்டி ஒரு வாரம் இப்படி தான் அவங்க தங்கி தங்கி பிடிப்பாங்க. இங்கே வந்து கால அளவு இருக்குது. அது இந்த குறிப்பிட்ட நாள் தான் உள்ளே போகணும். மற்ற நாட்களில் அது உள்ளே போனால் உள்ளே போக விட விட மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது இங்கே. ஏன்னா இது ரெகுலராலாம் வந்து நம்ம போகிற மாதிரி ரெகுலராலாம் அந்த வண்டி போகாது லான்ச்சுங்கிறது. வாங்க, இன்னைக்கு நம்ம மீன் பிடிக்கிறத பாருங்கள். இந்த மீனில் வர்ற மீன் தான் தேசப்பொடி இல்லாட்டி வந்து வெள்ளாம்பொடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில ஏரியாவில் வந்து தேசப்பொடின்னு சொல்லுவாங்க, எங்கள் ஏரியாலாம் தேசப்பொடின்னு தான் சொல்லுவாங்க. சில ஏரியாவில் வெள்ளாம்பொடின்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கிலோ வந்து நானூறுரூவா கிட்ட போகும் இந்த மீன். இது ஒரு வலை, இது ஒரு வலை இறக்குனது. கிட்டத்தட்ட நாளைக்கு எவ்வளோ ஏலம் போகுது, எவ்வளோ மீனுக்கு விற்றுருக்கோம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு நான் இன்னொரு வீடியோவில் அதை போடுறேன். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை வீடியோஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கடலில் என்ன மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை எடுத்து போட நல்லா வசதியாக இருக்கும். பாருங்கள், வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள், தெரியுதா? இது எல்லாமே அவ்வளோதான் மீன், ஒரே ஒரு வலை தான்.
இந்த வலையில் எவ்வளோ மீன் வருதுன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ எப்படியும் ஒரு முந்நூறு கிலோ முந்நூற்றம்பது கிலோ கிட்ட இருக்கும் மீன். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிலோ கிட்ட இருக்கும். கிலோ நானூறுரூவா. அது அன்றைய நாள் பொறுத்தது இருக்குது. ச ஞாயிற்றுக்கிழமைனா நிறையா வந்து ஏலம் போகும். மற்ற நாட்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையெல்லாம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். பார்ப்போம் இன்றைக்கி என்ன வீடியோஸ் எவ்வளோ லைக்ஸ் அண்ட் ஷேர் வருதுன்னு பார்ப்போம். இழுத்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள் பசங்க, வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ மீன். இன்னொரு நாளைக்கு ஏலம் போடுறது வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன், சரியா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்கட் சீன்ஸ் நிறையா போடலான்னு பார்க்குறேன். நாங்கள் எப்படி பேசுவோம், என்ன மாதிரி, இது எடிட்டு தான் வீடியோஸ் நான் எடிட் பண்ணி தான் போடுறேன். அன்கட் சீன் போடலாம் அப்படின்னு ஒரு ஆசை. ஆனால் எப்படி வருது என்னன்னு தெரில. ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம். அன்கட் சீன்ஸ் வந்து நிறைய யூஸ் ஆகும்.
வேண்டாம், அவன் அக்கா வழி பண்ற வேலை
பார்த்தீங்களா?
அங்க எடுக்காம இங்க வந்து எடுக்கலாம்.
ஏன்?
மீனா
ஏத்துடா ஏத்துடா ஏத்துடா
ஏற்று வர மீன் வரத ஏற்று ஏற்று.
ஏத்து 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 ஏத்து.
ஆட்டாத ஆட்டாத.
வேலை பாரு என் குருநாதா ஏகந்தாக்கா இருக்க ஆறாவது புள்ளிய.
கோழிப்படி
ஆ.
டேய்.
கரைய வச்சா அதுக்கு மேல.